இரண்டு இளைஞர்கள் சென்னை கடற்கரையில் குளிப்பதற்காக சென்றார்கள். இதமான சூழ்நிலை, லேசான ரம்மியமான காற்று வீசிக்கொண்டிருந்தது. இளைஞர்கள் ஆடிப்பாடி நீந்தி கொண்டே வெகு தூரம் கடல் கரையிலிருந்து வெகு தூரம் சென்று விட்டார்கள். திடீரென்று அங்கே கடலில் அலைகள் வேச வேகமாக வீச ஆரம்பித்தன. அவர்களால் திரும்பி வருவதற்கு சிரமப்பட்டார்கள். ஒரு இளைஞன் என்ன செய்தான், அந்த அலைகளோடு போராடி போராடி கரையை நீந்தி விடலாம் என்று அவன் போராடினான். தன்னால் முடிந்தவரை போராடினான். ஆனால் அந்த அலைகளுடைய சீற்றம் அதிகமாக இருந்த காரணத்தினால் அவனால் அதோடு போட்டி போட்டு ஜெயிக்க முடியவில்லை. அவன் மூழ்கி இறந்து விட்டான். இன்னொரு இளைஞன் யோசித்தான், இந்த அலைகளோடு போட்டி போட்டு நாம் ஜெயிக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு யோசித்து பார்த்தான். அலைகள் கடலினுடைய மேற்பரப்பில் தான் சீற்றமாக இருக்கின்றன, கடலுடைய ஆழத்திலே எந்த அலையும் காணும். ஆகவே அவன் தன்னுடைய டாக்டிக்ஸ், தன்னுடைய உத்தியை மாற்றுகிறான். ஏன் இந்த மேலாக இருக்கின்ற இந்த அலைகளோடு ஏன் நாம் போரிட்டு கொண்டிருக்க வேண்டும் என்று அவன் டைவ் அடித்து உள்ளே கடலுக்குள் சென்று அந்த அமைதியாக இருந்த கடலில் வேகமாக நீந்தி கரையை நோக்கி வந்து சேர்ந்தான். கடைசியாக கடைசியில் கரையை சேர்ந்தான், மயங்கி விழுந்தான், அவன் காப்பாற்றப்பட்டான். ஆக இங்கே கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் சேஞ்சிங் தி டாக்டிக்ஸ். அவன் வழக்கமான பாணியில் ஒன் முதலாவதாக முதல் இளைஞன் வழக்கமான பாணியில் அலையோடு அலைகளோடு போராடி போராடி தோற்றுப்போனான். இவன் தன் உடனடியாக தனது உத்தியை அவன் மாற்றுகிறான். மாற்றி எளிதான வழியை கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடித்து அவன் தனது வெற்றியை அடைகிறான். ஆக இதை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இருக்குது. ஒரு துறையில் போயிட்டுருக்கோம், அது நமக்கு சரியான ஒரு முயற்சி வெற்றி கிடைக்கல, அது ரொம்ப கடினமாக இருக்குன்னு சொன்னால் அதே பாதையிலே போயிட்டு இருக்கக்கூடாது. ஆக நாம் ஒரு புதிய பாதையை பற்றி சிந்திக்க வேண்டும். ஓல்டு is gold என்பது அங்கே பொருந்தி வராது. ஆகவே புதிய பாதையை சிந்தித்து புதிய பயணம் செய்தால் அங்கே மாற்றங்கள் ஏற்படும், வெற்றி ஏற்படும். செக்கு மாடு மாதிரி பழைய இதிலேயே போயிட்டு இருக்கக்கூடாது. இப்போ நபிகள் நாயகத்து வாழ்க்கையை பாருங்கள். மக்காவில் பதிமூணு ஆண்டு காலமாக போராட்டம் மக்களோடு. ஆனால் முந்நூறு பேர் நானூறு பேர் தான் இஸ்லாத்தில் சேர்றாங்க, அதுக்கு மேலே சேரலை. கடுமையான எதிர்ப்பு சூழ்நிலைகள். ஆக பார்க்குறாங்க, சரி இந்த இந்த மண் நமக்கு ஒப்பேறாது என்று முடிவு செய்கிறார்கள். அபிசீனியாவுக்கு சில பேர் அனுப்பி வைக்கிறாங்க, சில பேரை தாயிஃபுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். கடைசியாக மதீனாவிற்கு செல்வது என்று முடிவு. அங்கிருந்து ஒரு ஆதரவு கரம் வருகிறது. உடனடியாக நான் வருகிறேன் என்று முடிவு செய்தார்கள். அங்கே சென்றார்கள், மிக பெரும் வெற்றியை ஈட்டினார்கள். பின்னர் மதீனாவிலிருந்து மக்காவை வெற்றி கொண்டு விட்டார்கள். ஆக அந்த சேஞ்சிங் த டாக்டிக்ஸ் என்பது எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு இருக்க வேண்டும்.
இப்போ நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு வகையான உத்தியில் போகிறீங்க, அது தோல்வி அடைகிறது, அது சரியாக வரலன்னா மாற்றுங்க. நீங்கள் ஒரு நிறுவனத்தை நடத்துகிறீர்கள், அல்லது அமைப்பை இயக்கத்தை நடத்துகிறீர்கள், நீங்கள் போய் போய்கொண்டிருக்கக்கூடிய வழக்கமான பாதையில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்றால் புதிய பாதைகளையும் புதிய உத்திகளையும் நாம் கையாள வேண்டும். அப்படித்தான் நாம் ஜெயிக்க முடியும். ஆகவே இந்த இரண்டு இளைஞர்கள் நமக்கு தருகின்ற பாடம் இதுதான். ஆகவே நெருக்கடிகள் வருகின்ற போது புதிய வழிமுறைகளை நாம் சிந்திக்க வேண்டும். மீன் கூட பாருங்கள், சூறாவளி வந்தால் மீன்கள் கூட ஆழமாக சென்று விடுமாம், கீழே போய்விடுமாம். ஆக அவர்களுக்கு இருக்கின்ற அறிவு நமக்கு வேண்டாமா? ஆகவே மாற்றி சிந்திப்போம், வெற்றி பெறுவோம்.